Praise the Lord. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இறால் பிரியாணி செய்யலாம். இறால் பிரியாணி செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றிக்கலாம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ரீஃபண்ட் ஆயில் வேணாம், தேங்காய் எண்ணெய் கொஞ்சம். தேங்காய் எண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும், அதனால தேங்காய் எண்ணெய் ஊற்றலாம். நெய் ஊற்ற ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கு தேவையான பொருள்லாம் காட்டிடுறோம். பாருங்க, இறால் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். புதினா, மல்லி, வெங்காயம், எலுமிச்சம்பழம், பச்சை மிளகா, தக்காளி, வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி. இது நாள் ஆயிடுச்சுல, அதனால ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டிருக்கோம். பூவு, இலை, வதக்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? எங்களுடைய வீடியோக்கெல்லாம் தொடர்ந்து பார்க்குறீங்களா? இன்னைக்கு தியானத்துக்குரிய வசனம், நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் எழுந்திருப்பான். நீதிமொழிகள் இருபத்தி நாலு பதினாறு. எல்லாரும் வேதம் படிங்க. அவன் நம்ம வந்து அவங்க தேவனுக்கு பிரியமா நாங்கள் வாழணும். நம்மளுக்கு கஷ்டம் வருதா எல்லாத்தையும் தேவனுடைய கரம் நம்மளை தூக்கி விடணும். எல்லாத்தையும் குடும்பத்துல கஷ்டம் இருக்கும், எல்லா பிர எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷர்கள் யாருமே இருக்காது. உபத்திரவம் இருந்தால் தான் நம்ம வந்து பரலோகம் போக முடியும். பாடு இல்லாதவனுக்கு பரலோகம் இல்லை, சிலுவை இல்லாதவனுக்கு சிங்காசனம் இல்லை. அதனால நம்ம உபத்திரவத்தை நம்ம கடக்கிறதுக்கு தேவனுடைய கரத்தை பிடிச்சிக்கிறணும். நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், வெங்காயம், வெள்ளைப்பூடு, இஞ்சி மூணு கொஞ்சம் கொஞ்சம் வதக்கி வச்சுருக்கேன், அரைச்சி வச்சுருக்கேன். அதை போட்டுக்கலாம். ஒரு கிண்டி கிண்டிக்கலாம். தக்காளி போட்டுக்கலாம். பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். எலுமிச்சை மிளகு தவிர எல்லாத்தையும் போட்டுக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருக்கோம் நாங்கள். இந்த விசேஷம் வச்சுருக்கும் போது எங்களுக்கு சேர்த்து வீட்டுக்கு சேர்த்து அரைக்க சொன்னோம். அதனால பிரியாணி பொடி வீட்டிலேயே அரைச்சிக்கிட்டோம். மாஸ்டர் அரைச்சி கொடுத்தது. இது கொஞ்சம் போட்டுக்கலாம். பிரியாணி இது வந்து இறால் பிரியாணினால மீன் ரோஸ்ட் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். பாருங்க, மட்டன் மசாலா அது கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரீஃபண்ட் ஆயில் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இதுக்கப்புறம் நல்லா வதங்கு வதங்கட்டும் வதங்கட்டும். இப்போ எலுமிச்சை பழத்தை நம்ம புழியணும். எலுமிச்சை பழத்தை ஃபஸ்ட்டு புழிஞ்சுக்கலாம், ஏன்னா கொட்டையெல்லாம் இருக்கும்ல. ஒன்றரை பழம் போடுறேன். இப்போ இறாலை போட்டுக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இறால் ஒரு அரை கிலோ இருக்குது. அரை கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், ஒரு கிலோவுக்கு மேலே. கொஞ்சம் வேகட்டும் இறால். இப்போ வந்து இங்கே பாருங்கள், எல்லா மசாலையிலையும் கொஞ்சம் எடுத்துக்கிறணும். நான் எல்லாத்துக்கும் அதுக்கும் சேர்த்து தான். இது வந்து எதுக்குன்னா கடைசியில் உங்களுக்கு காட்டுறேன். கொஞ்சத்தை எடுத்துக்கிறணும். இதை எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து எப் எதுக்காக வச்சுருக்கேங்கிறத அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே போட்டாச்சு. இப்போ அளந்துக்கலாம். இதில் வந்து ஒன்று ஒன்று டப்பா வந்து அரிசியும் போட்டிருக்கோம். இறாலுக்கு நாங்கள் சேர்க்கலை, ஏன்னா இறாலை சேர்க்க வேணான்னு. ஆனால் ரெண்டுன்னு கணக்கு வச்சுக்கலாம். ரெண்டுக்கு அப்போ நாலு த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு ஊற்றிருக்கோம். அம்பியா, இன்னும் கொஞ்சம் தண்ணி தாப்பா, தண்ணி தாப்பியா. ஃப்ரெண்ட்ஸ், மூணு மூணு ஊற்றிருக்கோம். நாலாவதாக தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். இங்கே பாருங்க, தேங்காய் பால் நல்லா வரும், நல்லா போதும்.
உரப்பு தான் கொஞ்சம் பரவாயில்ல, பத்தலை. உரப்பு கொஞ்சம் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம், மறந்து. பாப்பா வசனம் இந்த அடுப்பே எனக்கு பயமா கிடக்கு. வாங்கிட்டாங்க. சரி
என்னம்மா சாப்பிட்டு கிளம்பிட்டு இருக்க? ஒட்டக்கடின்னு
செய்ய போகிறேன். வீடியோவும் மாற்ற முடியாது. வேறு சட்டி இல்லையா? வேறு எந்த சட்டி இருக்குது? பத்தலை, அதனால சட்டியை மாற்றிட்டோம். வேகட்டு ஃப்ரெண்ட்ஸ், எந்த ஒன்றை காட்டு
அதை எடு.
ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க,
என்ன இப்பதான் கூட்டி கூட்டி வச்சிருக்கேன், திருப்பி திருப்பி போட்டுட்டு இருக்க?
இங்கே பாருங்க. ம் அங்கே இலையை பறிச்சுட்டு வந்துடுங்க. வா வெட்டிக்கலாம் வாங்க. இதுனா தான் நல்லா தம்பு போட கரெக்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நல்லா இறால்லாம் நல்லா வெந்துரு. இன்னும் கொஞ்சம் நேரம் ஆனோடனே தம்மு போட்டுருங்க. பாருங்க நல்ல இறால் வாடை தூக்குது இதில் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கு. இதுக்கு நெய் போடக்கூடாது, இறால் பிரியாணிக்கு நெய் போடக்கூடாது, நல்லா இருக்காது. ரீஃபண்ட் ஆயிலும் தேங்காய் எண்ணெயும் போடலாம், நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம், இல்லை கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஆனால் நெய் போடாதீங்க. எப்போதுமே இறால் பிரியாணிக்கு நெய் போடக்கூடாது, நல்லாவே இருக்காது. வெந்துருச்சுன்னா தம்மு போட்டணும். கொஞ்சோண்டு உப்பு பத்தலை, உப்பு போட்டுக்கலாம். ஆ தம்மு போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ், தம் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கொத்தமல்லி துவைக்கலாம், தம் போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தம்மு போட்டிருக்கோம். தம்மு எடுக்கையில் உங்களுக்கு காட்டுறோம். வெயிட் இதுக்கு ஒன்று வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெயிட் வச்சிடலாம். வெயிட் வச்சாச்சு, அவ்வளோதான். அப்புறமா உங்களுக்கு எடுத்து வேணால் காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் வந்து அந்த பிரியாணிக்கு வதக்கும் போது கொஞ்சம் மசாலா எடுத்தேன்ல, இது எதுக்குன்னா முட்டை கிரேவி வைக்க போகிறேன். இதுக்கு முட்டை கிரேவி அதுக்காக தான் எடுத்தேன். அது எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். முட்டையை உடச்சிக்கிறேன். முட்டை குருமா வைக்கணும்ல, அதுக்கு முட்டையை உடச்சிக்கலாம். எல்லா முட்டையும் உடச்சி சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, இப்போ வெந்துருச்சான்னு நல்லா இதாக இருக்கான்னு பார்க்குறேன். ஆ நல்ல வாடையாக இருக்கா இறால் பிரியாணி. சே ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க. ஆ ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, நல்லா பொழு பொழுன்னு நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
நல்லா இருக்குது பாருங்க. நேரம் ஆக ஆக நல்ல கொழு கொழுன்னு ஆயிரும். ஆ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.